எத்தனையோ மன்னர்கள் இருந்தாலும் ஏன் மீனாட்சி அம்மன் மலைய துவச்ச பாண்டிய மன்னனுக்கும் காஞ்சனமாலைக்கும் மகளாக அவதரித்தாருன்னு தெரியுமா? Maduraiyil Meenakshi Amman Avatharam நிகழ காரணமானவங்க யாருன்னு தெரியுமா? மதுரை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்த மலையத்துவஜ பாண்டிய மன்னனுக்கும் அவருடைய மனைவியான காஞ்சனமாலைக்கும் ரொம்ப நாளாவே குழந்தை பாக்கியம் இல்லாம கவலைப்பட்டுட்டு இருந்தாங்க. எவ்வளவோ கும்பாபிஷேகம் செஞ்சு வச்சாரு, யாகங்கள் நடத்தினாரு. ஆனா அவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கவே இல்லை. முடிவா அஸ்வமேத யாகம் நடத்தலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தடபுடலா அஸ்வமேத யாகம் நடத்தினாரு மலையத்துவஜ பாண்டிய மன்னன். இந்த யாகம் மட்டும் வெற்றி பெற்றுச்சுன்னா இந்திரலோகமே இவருக்கு அடிமையாயிரும். அதனால பயந்து போன இந்திரன் அஸ்வமேத யாகம் நடத்துற இடத்துக்கு வந்தாரு. மலையத்துவஜ பாண்டிய மன்னா, நீ அஸ்வமேத யாகம் நடத்தினாலா உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்காது. அந்த பராசக்தியே உனக்கு மகளாக வர்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்கா. நீ புத்திர காமேஷ்டி யாகம் நடத்து அப்படின்னு சொல்றாரு. உன் மனைவி செய்த புண்ணியம்தான் அந்த பராசக்தியே உனக்கு மகளாக அவதரிக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு போறாரு இந்திரன். உடனே மலையத்துவஜ பாண்டிய மன்னன் புத்திர காமேஷ்டி யாகத்துக்கு ஏற்பாடு செய்யறாரு. காஞ்சனமாலை இந்த பிறவி எடுத்ததே அம்பாள் தனக்கு மகளாக பிறக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான். தன் பக்தையோட கோரிக்கையை நிறைவேற்றாம இருப்பாளா? புத்திர காமேஷ்டி யாகம் கோலாகலமா தொடங்க ஆரம்பிச்சிச்சு. மதுரை வாரிசை பாக்குறதுக்காக மக்கள் கூட்டம் கூட்டமா வேள்விக்கு வர ஆரம்பிச்சாங்க. மலையத்துவச்ச பாண்டிய மன்னனும் காஞ்சனமாலையும் யாக குண்டத்து முன்னாடி வந்து அமர்ந்தாங்க. யாக குண்டத்துல பல வகையான பொருட்கள் போட்டாங்க. குடங்குடமா நெய் ஊற்றுனாங்க. அந்த வேள்வி புகை மதுரை ஃபுல்லா பரவ ஆரம்பிச்சிச்சு. திடீர்னு பாத்தீங்கன்னா யாக குண்டத்துல பூமழையா பொழிய ஆரம்பிச்சிச்சு. அப்போ அந்த இடமே பிரகாசமாகுது. யாக குண்டத்துல எரிந்த அக்னியோட மத்தியில பளிச்சுன்னு ஒரு வெளிச்சம் உண்டாகுது. அதனோட மத்தியில பச்சை நிறத்துல 3 வயதுடைய ஒரு பெண் குழந்தை நின்ற நிலையில தோன்றியது. ஆம், தெய்வ தாயான அம்மா மீனாட்சி தோன்றிவிட்டாள். காஞ்சனமாலை அப்படிங்கிற பெண் தெய்வம் மதுரை மக்களுக்கு கொடுத்த இன்னொரு பெண் தெய்வம் தான் மீனாட்சி. காஞ்சனமாலைக்கு குழந்தைய பார்த்ததுமே சந்தோஷம் தாங்க முடியல. பின்ன சாதாரண குழந்தையாது தெய்வ குழந்தை இல்லையா? அந்த பராசக்தியை குழந்தையாக அவதரிச்சிருக்கா இல்லையா? யாகத்துல உதித்த அந்த சிறுமியோட கண்கள் பார்ப்பதற்கு கயல் என்னும் மீனுக்கு சமமாக நீண்டு பெரியதாக அழகாக இருந்துச்சு. அதனால காஞ்சனமாலை குழந்தைய பார்த்ததுமே என் அம்மையே அங்கையர் கண்ணியே அப்படின்னு கூப்பிட்டா. அங்கையர் கண்ணினா மீன் போன்ற அழகான கண்களை உடையவள் அப்படின்னு அர்த்தம். மீன் தன்னோட கண்களை ஒரு நொடி கூட மூடாது. அது மாதிரிதான் மீனாட்சி அம்மனும் தன் கண்களை ஒரு நிமிடம் கூட சிமிட்டாம மக்களை பாதுகாத்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற பொருள் தான் அது. காஞ்சனமாலை அம்பாளுக்கு மதுரையில கோவிலும் இருக்கு. கோவில் கிழக்கு வாசல் எதிரே இருக்க புது மண்டபத்தை கடந்தால் வரும் எழுகடல் தெருவில் இந்த அம்மைக்கு தனி கோவில் இருக்கு. மீனுக்குட்டியை நமக்கெல்லாம் கொடுத்த காஞ்சனமாலை அம்பாளையும் மதுரைக்கு போனா கட்டாயம் தரிசித்துட்டு வாங்க. நமக்கு பிரச்சனைகள் இருக்கிறப்ப அம்மா மீனாட்சியா இருப்பா. அந்த பிரச்சனைகள் சரியாகி நம்ம சந்தோஷமா இருக்கிறப்ப நம்ம கூடவே குழந்தை மீனுக்குட்டியா அந்த சந்தோஷத்தை கொண்டாடுவா.